கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள என் அன்பு விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு பேசத்தக்கதாக வேதத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, பதற்றத்தில் முடிவு எடுக்காதே. இந்த உலகம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. காலை எழுந்தவுடன் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அலுவல்கள் நிமித்தம் ஓடிக்கொண்டிருக்கிறான். சிலர் வீணான அலுவல்கள் நிமித்தம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆயினும் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் காலையில் எழுந்த முதல் கொண்டு இரவு படுக்கைக்கு அவர்கள் போகும் வரைக்கும் பரபரப்போடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பதட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, பதற்றமும் பரபரப்பும் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறான இடத்தில் கொண்டு போய் நம்மை நிறுத்திவிடும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் அநேக வாக்குத்தத்தத்தை தங்களுடைய வாழ்க்கையில் சுதந்திரமாக எண்ணிக்கொண்டு, என்னுடைய வாழ்க்கையில் இந்த வருடத்தில் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆதலால் இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி ஒருவேளை வாக்குத்தத்தங்கள் வாழ்க்கையில் நிறைவேறவில்லை என்று சொன்னால் நாம் பதற்றமடைய ஆரம்பித்து விடுகிறோம். பிரியமானவர்களே, ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பதற்கு சற்று தாமதமானால் நாம் பதற்றமாக ஆரம்பித்து விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து தேவைகளுக்கும் ஆண்டவர் தன்னுடைய பரம வாசஸ்தலத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் அதை அறிந்து நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆயினும் ஏற்ற காலங்களில் ஏற்ற காரியத்தை அவர் செய்யவிருக்கிறார். அதற்கு முன்னதாக நாம் பதட்டமடைந்து சில விஷயங்களை தவறுதலாக செய்து விடுகிறோம். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரைக்கும் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். வேதாகமம் சொல்லுகிறது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 36வது வசனம், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்மகிட்ட பொறுமை தான் இல்லை.
எதட்டாலும் பதட்டம், எதை எடுத்தாலும் பதட்டம். நாம் இந்த உலகத்தில் பரபரப்பாய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் தான் நாம் தீர்மானங்களை எடுக்கும் பொழுது நிதானமாக பொறுமையாக நாம் எடுக்கிறதில்லை. அப்படிப்பட்ட சூழலில் பதட்டத்தோடு முடிவெடுக்கிறது எவ்வளவு ஒரு பின்விளைவை உண்டாக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பதற்றமாக செயல்படுபவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், நீதிமொழிகள் 21:5 வாசிக்கிறோம். ஜாக்கிரதை உள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்துக்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்துக்கும் ஏதுவாகும். பிரியமானவர்களே, ஜாக்கிரதையோடு நிதானத்தோடு பொறுமையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடங்குவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எட்ட வேண்டிய இலக்கை நிதானத்தோடும் பொறுமையோடும் நாம் எட்டிக்கொள்வோம். எப்பொழுது பதட்டத்தோடு நாம் ஒரு தீர்மானத்திற்குள் செல்லுகிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பின்விளைவை சந்திக்க வேண்டியது இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்மிடத்தில் நியாயம் இருக்கும், எதிராளியிடத்தில் அநியாயம் இருக்கும். நமக்கு விரோதமாய் எதிராளிகள் சூழ்ச்சி செய்திருப்பார்கள், அதை நாம் கண்டிருப்போம். அப்படிப்பட்ட சூழ்ச்சிக்காரர்களை அடையாளப்படுத்துவதற்கு நாம் அநேக நேரங்களில் வழக்காட போகிறோம் பாருங்க. அப்போ கூட நம்ம பதட்டத்தோடு போகக்கூடாது. ஏனென்றால் நாம் பதட்டத்தோடு போய் ஒருவனிடத்திலே வழக்காடும் பொழுது நம்முடைய நியாயங்கள் நீதிகள் அங்கே புரட்டப்பட்டு விடும். ஆம் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 25:8 சொல்லுகிறது, வழக்காட பதற்றத்தோடு போகாதே, முடிவிலே அது உன் அயலான் உன்னை வெட்கப்படுத்தும் போது நீ என்ன செய்யலாம் என்று திகைப்பாயே. நீங்க இதெல்லாம் சொல்லணும், இதெல்லாம் பேசணும், இவன் மேல இப்படி தப்பு இருக்கு, நம்ம மேல இப்படி நியாயம் இருக்கு அப்படின்னு நீங்க நல்லா ஆலோசனை பண்ணிட்டு நீங்க போவீங்க. ஆனா பதட்டத்தோடு போவீங்க. அவன் எப்படி நம்மளை இப்படி சொல்லலாம், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு, இன்னைக்கு நான் கேட்கிற கேள்வியில் அவன் வாய் அடைக்கிறேன் பாரு அப்படின்னு நம்ம பதட்டத்தோடு போறோம் பாருங்க. அப்போ நாம் என்ன சொல்ல வந்தோமோ, எதிராளியினிடத்தில் என்ன நியாயத்தை முன்வைக்க வந்தோமோ அதை மறந்து விடுகிற பொழுது எதிராளி நம்மை வெட்கப்படுத்தி விடுவான். ஆதலால் தான் வேதம் சொல்லுகிறது, நீ வழக்காட போகும் பொழுது பதற்றத்தோடு போகாதே என்று. பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 29:20 வாசிக்கிறோம். தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் முட்டாளை மூடனை நம்புவது நலம். அப்படி என்றால் இந்த படபடப்போடு பதட்டத்தோடு ஒரு மனுஷன் பேசுறான் அப்படின்னா அந்த பேச்சை நீங்க நம்பாதீங்க. அப்படி ஒருவேளை நீங்க நம்புறீங்கன்னா நீங்க முட்டாளை நம்பிட்டு போகலான்னு வேதம் சொல்லுது. ஆம் பிரியமானவர்களே, முட்டாளை விட பதறுகிறவன் மோசமானவன். வார்த்தையில் பதறுகிறவன் முட்டாளை விட மோசமானவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையின் பதற்றம், நம்முடைய வாழ்க்கையின் எண்ண ஓட்டத்தில் பதற்றம், நம்முடைய வேலையில் பதட்டம், நம்முடைய பிரயாணங்களில் பதட்டம், நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் பதற்றத்தோடு நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்விளைவை சந்திப்பதற்கு நம்மை கொண்டு போய்விடும். இங்கே பதற்றத்தோடு முடிவெடுத்த ஒரு சிலரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பதற்றமான சூழ்நிலையில் ஒரு தவறான முடிவை எடுத்து தேவனுடைய சாபத்தை பெற்றுக்கொண்டவர்களை நாம் பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்லுகிறார், நான் போய் திரும்ப வரும் வரைக்கும் நீ பலி செலுத்தக்கூடாது என்று சொல்லி சொல்லுகிறார். 7 நாள் காத்திருக்க வேண்டும். இவன் காத்திருக்கிற இந்த காலகட்டங்களில் அங்கே இஸ்ரவேலர்களை தோற்கடிக்கத்தக்கதாக அங்கே பெலிஸ்தியர்கள் ஒன்று கூடி இஸ்ரவேலின் சேனைகளை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேலர்கள் பதறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அங்கும் இங்குமாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அரசனாயிருந்த சவுல் பலி செலுத்துவதற்கு தீர்க்கதரிசி இல்லை. ஆதலால் பலி செலுத்துகிற அந்த நேரம், அவர் குறிக்கப்பட்ட அந்த நாட்களின் நேரமும் முடிந்துவிட்டது. நீங்கள் பலி செலுத்துவதற்கு பலிக்கான பொருளை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அந்த பதட்டத்தில் அவர் எடுத்த முடிவு, மன்னனாயிருந்த அந்த சவுலினுடைய மணிமுடியை ஆண்டவர் வேறொரு கரத்திலே கொடுக்க வேண்டியதாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீ கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? பலியையா எதிர்பார்க்கிறார்? இல்லை, கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். இந்த கீழ்ப்படிதல் ஒருவேளை சவுலிடத்தில் இருக்குமானால் அப்படிப்பட்ட பதற்றமான ஒரு சூழ்நிலையில் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் காத்திருந்திருப்பான். தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்திருந்திருப்பான். பிரியமானவர்களே, பொறுமை மனிதனிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. இந்த பொறுமை இழக்கிறதுனால்தான் பதற்றத்தில் எடுக்கிற ஒரு முடிவு நம்முடைய வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்கிற நம்மை மண்ணை கவ்வும்படி செய்து விடுகிறது. எத்தனையோ விஷயங்களை நாம் வேதத்திலே பார்க்கலாம். அதே போலவே இஸ்ரவேலர்கள் 40 வருட காலங்கள் ஆண்டவரால் வனாந்தரத்திலே வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்காக நீதியின் சட்டத்தை கொடுக்கும்படி மோசேயை சீனாய் மலைக்கு ஆண்டவர் அழைக்கிறார்.
அந்த சீனாய் பர்வதத்திலே அவர் போய் 40 நாள் உபவாசம் இருந்து உடன்படிக்கை பெற்றுக்கொண்டு திரும்பி வரும் மட்டும் ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று சொல்லி ஆரோனிடத்திலும் மிரியாமிடத்திலும் யோசுவா இடத்திலும் காலேப்பினிடத்திலும் மற்றும் இஸ்ரவேலிடத்திலும் சொல்லிவிட்டு அவர் மேலே செல்லுகிறார். ஆனால் அவர்களோ 40 நாள் முடிந்து போயிற்று. திடீரென்று அவர்கள் எடுத்த முடிவு என்ன தெரியுங்களா? அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுவரையிலும் எங்களை வனாந்தரத்திலிருந்து நடத்தி வந்த தேவன் இல்லை, அவர்களை நாங்கள் பார்க்கவில்லை, எங்களை நடத்தி வந்த மோசேயும் 40 நாட்கள் ஆகிவிட்டது, அவனும் இறங்கவில்லை. ஆதலால் எங்களை வழிநடத்தி செல்லுவதற்கு எங்களுக்கு ஒரு தேவர்களை உண்டாக்குங்கள், தெய்வத்தை உண்டாக்குங்கள் என்று சொல்லி கேட்டார்கள். ஒரு பதட்டமான சூழ்நிலை. பிரியமானவர்களே, அப்பொழுது ஆரோனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆரோன் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார், பொறுமையோடு இருங்கள், மோசே வந்து விடுவார், நம்மை வழிநடத்தின தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்குகிறார்கள். பதற்றத்தில் முடிவெடுக்கிறான் ஆரோன். எல்லாருடைய வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவற்றை எல்லாவற்றையும் வாங்கி பொன் கன்று குட்டியை செய்து இஸ்ரவேலர்கள் முழுவதும் மருவி போகத்தக்கதாக அந்த இடத்திலே மிகப்பெரிய பாவத்தை இஸ்ரவேலுக்குள் கொண்டு வரும்படி செய்தான். இந்த பதட்டமான சூழ்நிலையில் நாமும் கூட சில நேரங்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் எவ்வளவு நாள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், ஆண்டவர் எங்களுக்கு பதில் கொடுக்கல, அதற்கான தீர்வு எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரிடத்துல போகிறது, மந்திரவாதம் செய்கிற இடத்துல போகிறது, பில்லி சூனியம் பார்க்கிற இடத்துல போகிறது. இப்படியாக நமக்கு எப்படியாவது தீர்வு கிடைக்குமா, நம்மை நடத்தி செல்வதற்கு, நம்முடைய காரியங்கள் வாய்க்க செய்வதற்கு நமக்கு எப்படியாவது தீர்வு கிடைக்குமா என்று சொல்லி அலைந்து திரிந்து பதட்டத்திலே ஒரு முடிவு எடுக்க ஓடுகிறோம் பாருங்க ஆண்டவரை விட்டு. அது மிகப்பெரிய பாவம். பிரியமானவர்களே, யெப்தாவினுடைய ஒரு பதட்டமான ஒரு ஜெபத்திற்கு அவனுடைய பின்விளைவை எப்படி அவன் சந்தித்தான் என்பதை பார்க்க வேண்டும். யெப்தா நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 30-31 வாசிக்கிறோம். அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்திரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும்போது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரிதாகும், அதை சர்வாங்க தகன பலியாய் செலுத்துவேன் என்று சொல்லி முடிவெடுத்தான். பதற்றம். அங்கே அம்மோன் புத்திரர்கள் இஸ்ரவேலர்களை நொறுக்கிக் கொண்டிருக்கிறார்கள், நெருங்கி அவர்களை எப்படியாவது சிறைபிடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் யெப்தா எழும்பி நிற்கிறான். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். ஆண்டவரே, அம்மோன் புத்திரரை என் கையிலே நீர் ஒப்புக் கொடுப்பீரானால் நான் திரும்பி வரும்பொழுது என் வீட்டிலிருந்து எது வருகிறதோ அதை நான் உமக்கு சர்வாங்க தகன பலியாய் கொடுப்பேன் என்று சொல்லி பதற்றத்திலே ஒரு ஜெபத்தை எடுக்கிறான். அநேக நேரத்தில் ஜெபத்தில் கூட நாம் பதறுகிறோம். அநேக வார்த்தைகளை தவறுதலாக நாம் ஜெபித்து விடுகிறோம்.
பிரியமானவர்களே, ஜெபத்தில் கூட நமக்கு பொறுமை இல்லை. எந்த ஒரு செயலும் நம்முடைய தலையை சீவிக்கொண்டு போகிறது அல்ல. தேவனுடைய சித்தத்தின்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செய்கைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதில்லை என்பதை உணர்கிற பிள்ளைகள் நீங்களும் நானும் நிச்சயமாக தேவனுடைய வார்த்தைக்கு பொறுமையாக காத்திருப்போம். இங்கே பதற்றத்தில் ஜெபத்தை ஏறெடுத்தான். அம்மோன் புத்திரரை அவன் மேற்கொண்டு வருகிற பொழுது, அவன் ஜெயம் பெற்று வருகிற பொழுது, அவனுடைய மகள், ஒரே மகள், தன் தகப்பனுடைய வெற்றியை பாராட்டத்தக்கதாக அவள் நடன களிப்போடு எதிர்கொண்டு வருகிற தன் தகப்பனை நோக்கி ஓடி வருகிறாள். மார்பிலே எடுத்துக் கொள்ளுகிறான் யெப்தா. ஐயோ மகளே, ஏன் இப்படி செய்தாய்? நான் கர்த்தரிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு பொருத்தனை செய்து விட்டேன் என்று சொல்லி, கர்த்தருக்கு எனக்கு எதிர்கொண்டு வருகிறது எதுவோ அதை நான் பலி செலுத்துவேன் என்று சொல்லிவிட்டேன் என்று சொல்லி அங்கே சொல்லி அழுதான். அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலும் பதற்றத்திலே சில முடிவுகளை, பதற்றத்திலே சில ஜெபங்களை ஏறெடுத்து விட்டு, ஐயோ ஆண்டவருக்கு இதை சொல்லிவிட்டேனே, செய்ய முடியவில்லை என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் ஆண்டவர் சொல்கிறார், பதறாதீர்கள், பதற்றத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள், பதற்றமான சூழ்நிலையில் நீங்கள் பேசாதீர்கள், மன சமாதானம் அடையும் பொழுது தீர்மானம் எடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஊசாவின் பதற்றமான ஒரு முடிவால் ஊசா உடன்படிக்கை பெட்டியை தாவீது தன்னுடைய தேசத்திற்கு கொண்டு வருகிற பொழுது ஊசா தான் அந்த வண்டியை ஓட்டி கொண்டு வருகிறான். அப்பொழுது பெட்டியானது அந்த வண்டி கற்பாறையிலே மோதி அந்த வண்டி தடம் புரளுகிற பொழுது பெட்டி கீழே சாய்கிறது. உடனே ஊசா பெட்டியை பின்பக்கமாக தொட ஆரம்பிக்கிறான். அந்த இடத்திலே ஊசாவை அடித்தார். பதற்றமான முடிவினால் ஊசாவினுடைய உயிர் போனது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பதறுகிறோமா? எதற்காக பதறுகிறோம்? என்ன நடந்துவிடப் போகிறது நம்முடைய வாழ்க்கையில்? கிறிஸ்துவை தவிர வேறேதேனும் நம்மை வெற்றி கொள்ள முடியுமா? கிறிஸ்து இல்லாமல் நாம் பதற்றத்தோடு எதையாவது வெற்றி கொள்ள முடியுமா? யோசித்து பாருங்கள். நிச்சயமாக முடியாது. கிறிஸ்து நம்மோடு கூட இருக்க வேண்டும். அந்த கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருந்த பொழுது மிகப்பெரிய பதற்றம். அவர் நம்பி வந்தவர்கள் அவரை விட்டு ஓடி போனார்கள். அவருடைய சொந்த ஜனங்கள் அவரை சிலுவையிலே அறைந்தது. அவரை காரி துப்பி வேதனையான வார்த்தைகளை சொல்லி நிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இரண்டு பேர் கள்ளர்களும் அங்கே அவரை தூஷித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து என்ன செய்து கொண்டிருந்தார்? பிரியமானவர்களை, யோசித்து பாருங்கள். உலகம் கொடுக்கிற சமாதானம் அவரிடத்தில் இல்லை. பரம பிதாவினுடைய சமாதானத்தை அவர் பெற்றிருந்தபடியினால்தான் அவர் பதறாமல் ஒரு வார்த்தை சொன்னார். பிதாவே, இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி ஜெபித்தார். ஒருவேளை அவர் பதட்டத்தில், பிதாவே இவர்கள் என்னை மறுதலித்து விட்டார்கள், இந்த பூமியை நிற்கரகம் பண்ணும் என்று சொல்லியிருப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்களும் நானும் இருக்க முடியுமா?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பதற்றமான சூழ்நிலையில் எப்படி சமாதானத்தோடு இருந்தார்? அந்த சமாதானம் ஏன் நம்மிடத்தில் இருப்பதில்லை? பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? விவேகத்தோடு செயல்பட வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் விவேகத்தோடு செயல்படுங்கள், பதற்றமாக செயல்படாதீர்கள். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 16:20 வாசிக்கிறோம், விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மையை பெறுவான். நாம் எப்பொழுதெல்லாம் நிதானத்தோடும் விவேகத்தோடும் ஞானத்தோடும் பொறுமையோடும் சமாதானத்தோடும் ஒரு காரியத்தை செய்கிறோமோ அப்பொழுது அதில் நன்மையை பெறுகிறோம். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான், விசுவாசிக்கிறவன் பதறமாட்டான். அவனின் வாழ்க்கையில் கிறிஸ்துவின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒருவேளை விசுவாசிக்கிறவர்களாக இருப்போமானால் கற்பாறையாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. பதறாதீர்கள். அது பெரும் காற்று மோதினாலும் பெரும் அலைகள் மோதினாலும் சீறி அடித்து மோதுகிற ஒரு பெரிய அலைகள் வந்து மோதினாலும் வீடு இடிந்து போகாது, அங்கேதான் இருக்கும். இயேசு கிறிஸ்து ஒரு நாள் சீசர்களோடு பிரயாணம் சென்று அவர் படகிலே போய் கொண்டிருக்கிறார். இரவு நேரம், அங்கே புயல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. பயங்கரமான ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகிவிட்டது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த படகின் பின்னணையிலே போய் படுத்துக் கொண்டிருந்தார். சமாதானத்தோடு படுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது சீசர்கள் சொன்னார்கள், ஆண்டவரே, நாங்கள் மரித்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி கேட்டார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் கவலை இல்லாமலா படுத்துக் கொண்டிருந்தார்? ஆண்டவர் தம்முடைய பிதாவினுடைய கரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்து விட்டு சமாதானத்தோடு போய் படுத்துக் கொண்டிருந்தார். அந்த அலைகடல் மோதும் பொழுது அவரும் அந்த இடத்திலே அப்படி முடிப்பமாக அசைந்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் சீஷர்களோ புயலை பார்த்தார்கள், பதற்றமான சூழ்நிலையை பார்த்தார்கள். இவர்களும் பதற ஆரம்பித்தார்கள். ஆண்டவரை பார்த்து கேட்டார்கள், உமக்கு கவலை இல்லை என்று சொல்லி. ஆண்டவருக்கு கவலை உண்டு. நாம் பதறுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, ஏன் பதறுகிறாய்? இறையாதே, அமைதலாயிரு என்று காற்றை அதட்டினவர் சொல்லுகிறார், உன் உள்ளத்தை நீ பதற்றப்பட செய்யாதே, அமைதலோடு இரு. கர்த்தர் நிச்சயமாக உன் காரியத்தை வாய்க்கச் செய்வார். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஒருவேளை தாமதமாக வந்தாலும் பதற்றத்தில் முடிவெடுக்காதீர்கள், காத்திருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார். பிரியமானவர்களே, நம்மை நாம் அப்படிப்பட்ட சூழலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொறுமையாக அமர்ந்து, ஏன் இந்த விஷயம் நடக்குது, ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை வாழ்க்கையில் வந்துச்சு, எதற்காக இப்படிப்பட்ட சூழலை என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி பொறுமையோடு அமர்ந்து நிதானித்து சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையினுடைய இழப்பை குறித்ததான அந்த வெளிப்பாடை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளை குறித்ததான ஒரு தெளிவை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும்.
அடுத்து ஆண்டவரிடத்தில், பிதாவே, இது உம்முடைய சித்தத்தின்படி நடக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். எது நடந்தாலும் நான் பதறக்கூடாது, அமைதலோடு காத்திருக்கிறேன். கர்த்தாவே நீர் உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்புக் கொடுங்கள். முதலாவது நம்மை உயர்த்தி ஆராய வேண்டும். இரண்டாவது கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்புக் கொடுக்கிற பட்சத்தில் கர்த்தர் நம்முடைய பதற்றமான வாழ்க்கையின் அனுபவங்களை மாற்றி சமாதானமான ஒரு அமைதலை உண்டாக்குவார். நம்முடைய உள்ளத்தில் உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, தேவன் கொடுக்கக்கூடிய பூரண சமாதானம் நம் உள்ளத்தை ஆள்கொள்ளும். அப்படிப்பட்ட பூரண சமாதானம் இந்த காலை வேளையிலும் நீங்கள் பதற்றத்தோடு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆஃபீஸுக்கு போகணும், வேலைக்கு போகணும், கடன் வாங்க கடன்காரன் வந்துடுவான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பதட்டமான சூழ்நிலையில் இருப்பீர்கள். இந்த பதற்றத்தை எல்லாம் தூக்கி ஓரம் வைத்துவிட்டு ஆண்டுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? தேவன் இந்த நாள் முழுவதும் சமாதானத்தோடு நடத்த, நம்முடைய இளைப்பாறுதலின் நாள் வரும் வரையிலும் நம்மை சமாதானத்தோடு நடத்த தேவனுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். எங்கள் கன்மலையாகிய கிறிஸ்துவே, உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் அன்பு பிதாவே, இந்த நேரத்திலும் இந்த காலை வேளையிலும் எங்களுடைய பதற்றமான சூழ்நிலையை நாங்கள் எடுக்கிற முடிவினால் அநேக பின்விளைவுகளை நாங்கள் பார்த்து விட்டோம். இனியும் நாங்கள் பதறக்கூடாது. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்லுகிறதே, அந்த வார்த்தையின்படி எந்தவித பதற்றமும் இல்லாமல் எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நிதானத்தோடும் சாந்தத்தோடும் சமாதானத்தோடும் பொறுமையோடும் நாங்கள் தீர்க்கமாய் ஆராய்ந்து பார்த்து உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் எங்களை உம்முடைய சமாதானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்களுடைய பதட்டங்கள், திகில் எல்லாவற்றையும் எங்களிலிருந்து அப்புறப்படுத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. நன்றி.